வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து என்னுடைய கோலத்தை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது இல்லாமல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானுக்கு தட்டிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு கோலம் பிடிச்சிருந்து விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை, அது உங்கள் இஷ்டம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. விருப்பம் இருந்தால் எல்லாமே செய்யுங்க, இல்லை என்றால் கோலத்தை பார்த்துட்டு போட்டு பழகிக்கோங்க. எல்லாத்துக்கும் தெரியும். சில பேர் தெரியாத சின்ன பிள்ளைகளாக இருப்பாங்களா, அவங்களாம் யாராவது பார்த்தா போட்டு பழகிக்கங்க. ஒரு ஒருத்தர் கோலம் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயோ ஐயோ ஐயோப்பா, இந்த பூனைக்குட்டியை போட்டு உடைக்குதுங்க, என்னால் முடியல. கண்ணை கரும்பு கட்டிட்டு போகுது. ஏன் தான் இப்படி பண்ணுறதா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது எனக்கு. நான் என்னங்க பண்ணிட்டதை போய் இப்படி பண்ணுது அநியாயத்துக்கு கொடுமைக்கு. இந்த கந்தசாமி ராமாத்தா உங்களை வச்சுக்கிட்டு என்னால் சமாளிக்க முடியலைங்க. பாருங்க, பூனை ஆளவட்டம் போட்டுக்கிட்டு போகுது. அவங்க பண்ணுற ரூட்டி அட்டுழி தாங்க முடியலைங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோ தூரம் நான் நம்ம டென்ஷன் படுத்துகிறாங்க. எவ்வளோ நேரம் தான் நம்ம தாங்கிக்க முடியும்? அது இந்த ராம கந்தசாமினா படாத பாடு படுத்துகிறான். என்னங்க அவங்களுக்கு அப்படி இருக்குது? பாவம்னு சொல்லி அவங்கள வளர்த்திக்கிட்டு இருக்கேன் நான். ஏதோ நம்மகிட்ட வந்துட்டாங்களே, கொஞ்சம் ஒரு கஞ்சி ஊற்றி நமக்கு உதவி தேவைப்படுது. என்னடா ஒன்றும் பேசுன்னு நினைக்காதீங்க. ஆப்பிள் பழம் சாப்பிட்டேன். ஆ பாருங்க, அநியாயத்தை பாருங்களே. நான் என்னங்க பண்ணிட்டு டம்மா டுமில்னு தட்டுதுங்க தான். டேய் பயங்கரமாக விட்டு விடுதுங்க. அந்த கோலம் மூணே மூணு கலரில் சூப்பராக போடலாம். ரொம்ப ஈஸியான கோலங்க இதெல்லாம். பார்த்துருப்பீங்களா? ரொம்ப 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 ரவுண்டாக வந்து ஒரு கோடு கிழிச்சிக்கிட்டு வெள்ளை கோலத்தில் காது கோடையில் பட்ஸ் இருக்கும்ல, அதை எடுத்து சுற்றினா இழுத்து விட்டு பாருங்கள். அந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா பூ மாதிரி வந்துடும். அதுக்கு சென்டரில் வந்து மஞ்சத்தூளுங்கிற மஞ்சள் கலரு கொஞ்சம் அப்படியே லைட்டாக தூவி விட்டு அவ்வளோதான். இந்த இது சின்ன சின்ன இலையாக போட்டு பண்ணால் செவ்வந்தி பூச்செடி மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடைசியில் நல்லாவும் இருக்கும். பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே வெள்ளை கலரில் கூட போடலாம். ஒயிட் கலரு மாவு இருக்குதுல்ல, அதில் கூட போடலாம். அப்படியே நல்லாயிருக்கும். ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு. இன்னும் நிறைய வேலை கிடக்கு, போய் செய்யணும். அதுக்குள்ளே வந்து இப்போ கொஞ்ச நேரம் போட்டுவிட்டு பேசிட்டு வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடியும். ஏன்னா வீட்டுக்குள்ளே நேற்று ஏசி மாட்டினதுனால ஃபுல்லாக கச்ச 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 கச்சான்னு கிடக்குதெல்லாம். அதெல்லாம் வேக்யூம் கிளீனரில் இப்போ கூட்டணும். கூட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் இருக்குது பார்க்கணும். சமையல் பண்ணணும். ஏதோ.